சரி, வந்துட்டு போயிடாத. எல்லாம் உள்ளதான் நிற்குவளோ. குஞ்சு பிடிச்சிருக்கு. நாலு குஞ்சு தானா? எத்தனை? ஒன்று, ரெண்டு, மூணு, ரெண்டு, நாலு, ஆறு, எட்டு, பத்து. ரெண்டு, நாலு, ஆறு, எட்டு, ஒம்பது, பத்து குட்டி கிடக்கா. இதில் பார்த்தீங்கன்னா என்னென்ன குட்டி இருக்குது, என்னென்ன குட்டி விற்பனை முடிஞ்சிருக்கு அப்படிங்கிற டீட்டெயிலாக சொல்லியிருந்தேன். வேணுங்கிறவங்க இருக்கிற குட்டியை புக் பண்ணி எடுத்துக்கோங்க, சரிங்களா? கதவை அடைச்சிருவோம். இன்றைக்கி பதிவில் பார்த்தீங்கன்னா பாதிக்கு பாதி குட்டி விற்பனைக்கு இருக்குங்க. இன்றைக்கி புதுசாக வந்த குட்டிகள் தான். வேணுங்கிறவங்க கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. என்னென்ன குட்டி இருக்குது அப்படிங்கிறத வீடியோவில் சொல்லியிருந்தேன். ரேட்டு பார்த்தீங்கன்னா எப்பவும் போல் ஐயாயிரம் டு ஆறாயிரம். உங்களுக்கு எந்த குட்டி வேணும்னு மார்க் பண்ணி அனுப்புங்க. ரேட்டை சொல்கிறேன். ஓகேங்கிறவங்க புக் பண்ணி எடுத்துக்கலாம். இதெல்லாம் பழைய குட்டி எல்லாம் முடிஞ்சுங்க. கஞ்சவளை குட்டி ஐயாயிரத்துக்கு முடிஞ்சிருக்கு இந்த குட்டி. எனி டைமும் இற தான் சாப்பிட்டுட்டே இருக்கும். இது பார்த்தீங்கன்னா இதுவும் முடிஞ்ச குட்டி தான். இது பார்த்தீங்கன்னா அன்றைக்கி வந்துச்சு, வந்தோடனே முடிஞ்சிச்சு. இந்த குட்டிக்கு பேமெண்ட் போட்டாங்க. பேமெண்ட் போடுறவங்க குட்டி இருக்கான்னு கேட்டுட்டு பேமெண்ட்டை போடுங்க. இந்த குட்டிக்கு பேமெண்ட் போட்டாங்க, ஆனால் அந்த குட்டி முடிஞ்சிச்சு. அவங்கள்ட்ட சொன்னதுக்கப்புறம் இந்த குட்டி எடுத்துக்கிட்டாங்க. பேமெண்ட் போடுறதா இருந்தாலும் கால் பண்ணிட்டு ஒருக்கா குட்டி இருக்கான்னு கேட்டுட்டு பேமெண்ட் போட்டு விடுங்க. இப்போ அவைலபிள் குட்டியை ஓனாக பார்க்கலாம், சரிங்களா? பேய்ச்சோலை இன்றைக்கி வந்ததில் நல்லா நெட்டுப்போக்கான குட்டி இந்த குட்டி இருக்குது, சரிங்களா? இந்த குட்டி ஒன்று. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த குட்டி மண்டக்கருப்பு, மண்டக்கருப்பு குட்டி ஒன்று இருக்குது. ரெண்டு இதோட மண்டக்கருப்பு குட்டி ரெண்டுனா தனித்தனி ஃபோட்டோ வந்து எடுக்கலை. நிறைய பேர் கேட்கிங்க, அது எடுக்க டைம் இல்லை. மண்டக்கருப்பு குட்டி இது ரெண்டாவது நம்பர் புக் பண்ணி வச்சுக்கோங்க. வேணுங்கிறவங்க ரெண்டாவது நம்பர் கேட்டிங்கன்னா இருக்கா இல்லையாங்கிறத சொல்லிடுவேன். மூணாவதாக பார்த்தீங்கன்னா அந்த தாவண குட்டி. இது நம்ம நாட்டுக்குட்டி, கெட்டே பொருள்லாம் கிடையாது, நாட்டுக்குட்டி. இது மூணாவது குட்டி, சரிங்களா? இந்த ஓடுது பாருங்க.
கையில் அடக்கு கோழி. இது வந்து மூணாவது குட்டி. அதுக்கு பின்னாடி இன்னொரு குட்டி கிடக்கு பாருங்க, அதை நாலாவதாக மார்க் பண்ணிக்கோங்க. இது நாலாவது, இது நாலாவது. என்ன நாலாம் நம்பர் இருக்கா இல்லையான்னு கேட்டிங்கன்னா இருக்கா இல்லையாங்கிற டீட்டெயில் சொல்லிடுவோம். நாட்டுக்குட்டி, எட்டயபுரம் கலரில் நாட்டுக்குட்டி. அஞ்சாவது அந்த மண்டை வெள்ளை நெத்தி போட்டு மாதிரி, நெத்தியில் மட்டும் லேசாக வெள்ளை இருக்கும். இந்த குட்டி அஞ்சாவது. இருக்கலே சின்ன குட்டி தான், இறை எடுக்கிற தரம். சரிங்களா? சைஸு சிறுசு தான், நான் இருக்கிறதுலையே கலருக்கு தான் குட்டி எடுத்தேன். நிறைய பேர் அந்த கலர் விரும்பி கேட்குறீங்கன்னு அந்த குட்டியை எடுத்தேன். அதுக்கப்புறம் வேற என்ன இருக்குது? அவ்வளோ, மற்ற எல்லா குட்டியும் முடிஞ்சிச்சு. பேமெண்ட் எல்லாம் போட்டு முடிச்சிட்டாங்க. டிரான்ஸ்போர்ட்டு நாளைக்கு போகுது. திருச்சி டு சென்னை, மதுரை, கோயம்புத்தூர், திருப்பூர், கரூர், நாமக்கல், ஈரோடு எல்லா இடத்துக்கும் வண்டி போகுது. வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. இந்த குட்டியை நேரத்தை எடுத்துகிட்டு வந்தேன், அப்படியே முடிஞ்சுச்சு. இந்த குட்டி ஆறாயிரத்துக்கு முடிஞ்சிருக்கு. நல்ல கலர் குட்டி. இந்த குட்டி ஆறாயிரத்துக்கு முடிஞ்சிருக்கு. சரிங்களா? பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் இந்த குட்டி அஞ்சு ஐநூறுக்கு முடிஞ்சிருக்கு. இந்த குட்டி வேற முடிஞ்ச குட்டி எது சொல்ல, ஒரு கஞ்சோலை இன்னைக்கு காலையில் ஒன்று முடிஞ்சது. என்ன ரேட்டுன்னு காட்டுறேன். கஞ்சோலைங்க இதாக இருக்குது. கஞ்சோலை அஞ்சு இரநூறு. இந்த கஞ்சோலை குட்டி அஞ்சு இரநூறுக்கு முடிஞ்சிருக்கு. ஸோ வேணுங்கிறவங்க கால் பண்ணிக்கோங்க. தனித்தனி ஃபோட்டோ என்கிட்ட இப்போதைக்கு இல்லை, டைம் இருந்தால் எடுத்து ஃபோட்டோ போட்டு விட்றேன். சரிங்களா?